இன்னைக்கு கோவிட்ல வந்து நம்ம முதல் நிலை பாதுகாவலர்கள்னா 3 உணவுகளை சொல்றாங்க. ஒன்னு ஜிங்க், இன்னொன்னு விட்டமின் சி, இன்னொன்னு விட்டமின் டி. இது வந்து எல்லா மேற்கத்திய உலகமும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். இந்த ஜிங்கும் விட்டமின் சியும் தான் வந்து ஒரு கேட் கீப்பர் ஆஃப் இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இம்யூனாலஜிக்கலா நமக்கு நோய் வராமல் தாக்கணும்னா அரசாங்கமே பாருங்க, இன்னைக்கு வந்து ஜிங்க் விட்டமின் சி டேப்லெட்டை தான் எல்லாருக்கும், பெரியவங்க எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, நோய்வாய்ப்பட்டு வந்த எல்லாருக்கும் அதான் கொடுக்குறாங்க. இது ரெண்டும் உணவுல எவ்வளவு இருக்கு. ஜிங்க் எடுத்தீங்கன்னா சாதாரண கீரைகள்ல இருக்கு, முந்திரி பருப்புல இருக்கு, நிலக்கடலையில இருக்கு, பாதாம் பருப்புல இருக்கு. இந்த பயிர்கள் கீரை ரெண்டு அதிகம் எடுத்தாலே இந்த ஜிங்க் கிடைச்சிடும், புரோட்டீன் கூட கிடைச்சிரும், ஃபோலிக் ஆசிட் கிடைச்சிரும். ரெண்டாவது விட்டமின் சி. விட்டமின் சிக்கு நான் முதலே சொன்ன மாதிரி எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய். இந்த பெரிய நெல்லிக்காய் இருக்க இந்த காலத்துல நாம, அதுவும் இந்த covid காலத்துல, கரோனா காலத்துல தினம் சாப்பிட வேண்டிய ஒரு பொருள்னு நம்பர் 1 எழுதுனீங்கன்னா அது நெல்லிக்காய் தான். ஏன்னா நெல்லிக்காய் வந்து வெறும் விட்டமின் சியோட சோர்ஸ் மட்டும் இல்ல. நெல்லிக்காய் வந்து நான் முதல்ல பேசுவோம் சொன்னேன், இம்யூனோசெனன்ஸ்னு, அதாவது வயோதிகத்துல படிப்படியா குறையக்கூடிய இம்யூனிட்டிய வந்து நீக்கி, அந்த அந்த தன்மையை நீக்கி எதிர்ப்பாற்றலை தூக்கி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் பெரிய நெல்லிக்காய். அதனாலதான் அதியமான் ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்ததுங்கிறது வெறும் அன்பின் அடையாளமோ நட்பின் அடையாளமோ இல்ல தமிழ் மூதாட்டியை உயர்த்த வேண்டிய ஒரு அடையாளம் மட்டும் இல்ல. அவர்கள் முதியவர்கள், அந்த அம்மாவுக்கு கொடுக்கக்கூடிய, நான் இளைஞன், எனக்கு கிடைச்சதை விட அந்த அம்மாவுக்கு கொடுத்தா இன்னும் அவர்கள் நெடுநாள் வாழ்வாங்க, நெடுநாள் தமிழ் சமூகம் நன்றாக இருக்கும் என்று நினைத்து அவங்களுடைய லாஞ்சிட்டிவிட்டியை கூட்டணும்னு கொடுத்த கனிதான் நெல்லிக்காய். இன்னைக்கு நேரத்துலங்க 3000 வருஷமா நெல்லிக்காய் நம் தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கு. நாவல் பழம் 2000 வருஷமா நம்ம நாவலை பற்றி பேசியிருக்கிறோம். ஆனா நெல்லிக்காயும் நாவலும் நம் வீட்டு பழக்கடையில் இருக்கிறதான்னு பாத்தீங்கன்னா இருக்காது. அது என்னைக்கோ தேடி போனா எங்கேயோ ஒரு இடத்துல கூறு போட்டு நாவல் பழம் கிடைக்கலாம், எங்கேயோ ஒரு கூறுல இருந்து எடுத்து வந்தா இருக்குமே ஒழிய நாம் அலங்கரிக்கிறதெல்லாம் நம்ம வீட்டு டைனிங் டேபிள் ஆப்பிள், அப்படியே வாஷிங்டன் ஆப்பிள், கலிபோர்னியன் கிரேப்ஸ், நியூசிலாந்துல இருந்து கிவி, அப்புறம் வந்து மடகாஸ்கர்ல இருந்து ஒரு பெரிய ஆரஞ்சு, அவை எல்லாம் இருக்கிறதோட நம்ம ஊர் வாழைப்பழம், திண்டுக்கல்ல இருந்து பன்னீர் திராட்சை, இங்க இருந்து கிடைக்கக்கூடிய நெல்லிக்காய், இங்க இருந்து கிடைக்கக்கூடிய நாவல், அது அதை விட மிகச் சிறப்பானது நண்பர்களே. அப்படியான பழங்களை நாம் வந்து தினசரி உணவாக எடுத்துக்கொள்ளணும். பழங்களாகவோ பழச்சாறுகளாகவோ நம்முடைய உணவாக எடுத்துக்கணும். அது உடலை உறுதி செய்வதற்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பழங்கள் வந்து ஒரு மிக மிக அற்புதமான ஒரு முதல் நிலை போராளிகள்னு சொல்றோமே. எப்படி வந்து கோவிட்ல வந்து டாக்டர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் லைன் வாரியர்ஸ்ங்கிறோமோ, உணவில் ஒரு முதல் நிலை போராளி அப்படின்னா பழங்கள் தான். நாம எதுக்கு போய் இந்த கொக்கோ கோலா, பெப்சி, கல்லூரி மாணவர்கள் நிறைய அதை கேட்டுக்கிட்டு இருக்கலாம், இல்ல அவங்களோட வீட்டுல இருக்கிறவங்க இருக்கலாம், இந்த ஒரு ஃபிஸி ட்ரிங்க்ஸோ ஏரேட்டட் ட்ரிங்க்ஸோ இல்ல நல்லா நான் வந்து டெட்ரா பேக்ல வாங்கி பழச்சாறுன்னு கடையில விற்கிறான்னு வாங்கி அதெல்லாம் வேணாம். நம் வீட்டில் தயாரிக்கிற பழங்களை, பழத்துண்டுகளை, பழச்சாறுகளை எடுப்போம். அதுவும் நம்ம அருகாமையில் கிடைக்கிற பழங்கள்.
நல்லா புரிந்து கொள்ளணும். எங்கேயோ சிட்னில இருந்து இல்லைன்னா நியூசிலாந்துல இருந்து வர்ற கிவி பழம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை நம்ம அருகாமையில இருக்கக்கூடிய ஒரு பழம், கொய்யா பழம் மிகச்சிறப்பு. நீங்க மதுரை பக்கத்துல இருக்கீங்க, உங்க ஊர் பக்கத்துல இருந்த திண்டுக்கல்ல இருந்து வரக்கூடிய மலைப்பழம், இல்ல திண்டுக்கல்ல பக்கத்துல வந்து பன்னீர் திராட்சை எவ்வளவு சிறப்பு. கொட்டையுள்ள பன்னீர் திராட்சை கிட்ட நிக்க முடியாது மத்த திராட்சையோட. ஆனா எவ்வளவு அவமானம்னா அதுதான் இருக்கிறதுலே விலை குறைவா வச்சிருக்கான். பன்னீர் திராட்சை எல்லாம் ஒரு 60 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. கலிபோர்னியன் கிரேப்ஸ் அப்படின்னு இவ்வளவு திடிக்கு வந்து கொட்டை இல்லாத திராட்சை வச்சிருக்கான். அதுக்கு வந்து விலை 150 ரூபா, கால் கிலோ 100 ரூபா, 150 ரூபா. பச்சை கலர் கொட்டை இல்லாத கிரேப்ஸ். நேபாளில இருந்து வந்திருக்கு பிளாக் கலர் சீட்லெஸ் கிரேப்ஸ். தேவையில்லை. திராட்சையில் மிகச் சிறப்பானது திராட்சையினுடைய தோலும் திராட்சையினுடைய விதையும் தான். அதுல இருந்து சத்துக்களை பிரிச்சு எடுத்து திராட்சையிலிருந்து ரிசர்வெட்டால் அந்த தோல்ல இருந்து கொட்டையில இருந்து பிரிச்சு எடுத்து புற்றுநோய்க்கு மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறான். நம்மால் திண்டுக்கல் திராட்சை வாங்கினா அது கசப்பா கொட்டை வரும், இருக்கட்டுமே, என்ன பண்ணிட போது. அது சின்ன பிள்ளைல நம்ம வீட்டுல எல்லாம் பன்னீர் திராட்சை போட்டு எல்லாம் கொட்டையை முழுங்கிராத, உள்ள செடி வளர்ந்துரும். நம்ம எவ்வளவு அறிவு இருக்குன்னு பாருங்க. சோ இப்படி நினைச்சு திராட்சைய துப்பிட்டு இருந்தோம், விதையை வந்து எடுத்து எடுத்து தூக்கி போட்டு. ஆனால் உண்மையில நம் அருகாமையில் கிடைக்கக்கூடிய பன்னீர் திராட்சை, நம் அருகாமையில் கிடைக்கக்கூடிய பழங்கள், நம் அருகாமையில கிடைக்கக்கூடிய காய்கறிகள் போதுமானது. அடுத்து மிக முக்கியமானது வந்து என்ன அப்படின்னா குப்பை உணவுகளை தவிர்ப்பது. இது ரொம்ப முக்கியமானது. அது இளைஞர்கள் நிறைய இருக்கீங்க, இளைஞர்கள் வீட்டுல உள்ள அம்மா அப்பாக்கள் இருக்கிறீங்க, நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது எந்த சூழல்லையும் வீட்டுல வந்து ரெடி டு ஈட் உணவுகளுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. இன்னைக்கு நம்மளுடைய சமூகத்திற்கு பெரிய சிக்கலாக மாறி இருக்கிறது அதுதான். கடந்த 25 ஆண்டுகள் அந்த கரோனாவுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பல இளைஞர்கள் வந்து இந்த நாள்பட்ட வாழ்வியல் நோய்களை வந்து முதுமையில் வரக்கூடிய நோய்கள்ல இளமையில பண்ண ஆரம்பிச்சாங்க. நாங்கெல்லாம் படிக்கும்போது கேன்சர் அப்படின்னா முதுமையில வரக்கூடிய நோய், சர்க்கரை வியாதி அப்படின்னா பெரிய பணக்காரன், கொழுத்த பணக்காரர்கள், உடல் உழைப்பு இல்லாத எந்த நேரமும் முந்திரி பருப்பை வறுத்து வறுத்து சாயந்தர நேரத்துல சாப்பிட்ற ஆளுங்க, அது மாதிரி வரக்கூடிய நோய் என்று தான் படித்தோம் 30 வருஷத்துக்கு முன்னாடி. சர்க்கரை வியாதிக்கு இன்னொரு பேரே வந்து ரிச் மேன் டிசீஸ் அப்படிம்பாங்க. ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்கு? எங்க திரும்பினாலும் சர்க்கரை வியாதி, எங்க பார்த்தாலும். அது இளைய சமூகத்துல, அதாவது ஒரு ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் சொல்லக்கூடிய 25ல இருந்து 50 வயதுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய பல பேரும் இந்த சர்க்கரை, ரத்த கொதிப்பு, மாரடைப்புக்குள்ள சிக்கியிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா ஒரு நாளைக்கு நடக்கக்கூடிய மரணங்கள் 1000 மரணங்கள்ல 640 மரணம் இந்த 4-5 நோயில நடக்குது அப்படின்னா. நான் முதலில் பேசும் பொழுதெல்லாம், நான் ஒரு 10-15 ஆண்டுகள் நான் பேசிய உரைகளை எல்லாம் நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த வாழ்வியல் நோய்கள் வரக்கூடாது, அதுவும் இளைய தலைமுறைக்கு வரக்கூடாதுன்னு தான் மீண்டும் மீண்டும் பேசிட்டு வந்தேன். இந்த கடந்த 30-40 நாட்களாக இந்த கோவிடுடைய விஷயத்தை வச்சு பார்க்கும்போது என்ன நாம் அன்று பேசணுமோ அதனுடைய நீட்சி தான் இதுல இருக்கு. இன்றைக்கும் யார் மரணம் அடைகிறாங்க? இன்னைக்கு ஈவினிங் உடைய டேட்டா வந்திருக்கும். 6 மணி அமைச்சர் செய்திகள் இன்னைக்கு ரொம்ப பிரபலமாயிடுச்சு. அந்த 6 மணிக்கு அந்த அமைச்சர் சொல்லும் போது கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா கோமார்பிடிட்டி இருக்கிறவங்களுக்கு தான் 65-70% அவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ சேம் திங், இது கொரோனா காலத்துலயும் இப்படிதான் இருக்கு, அதுக்கு முன்னாடி இது மாதிரி இருக்கு. அப்ப என்ன நம்ம தேவை அப்படின்னா, எந்த சூழல்லையும் நம்ம வந்து இந்த நம்முடைய அடுத்த தலைமுறை இந்த நோய் கூட்டத்துல போய் சிக்கிடக்கூடாது. நான் வந்து ஒரு 2012 என்று நினைக்கிறேன், அப்போ வந்து அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில ஒரு கருத்தரங்குக்கு போயிருக்கேன். அந்த கருத்தரங்குல ஒரு அம்மா பேசுறாங்க. அவங்க ஒரு மூத்த பேராசிரியை, ஆய்வு ஆசிரியை அவங்க. அந்த அம்மா வந்து ஒரு ஸ்லைட்ஸ் போடுறாங்க. ப்ரெசென்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஸ்லைடை போட்டாங்க. போட்ட உடனே அந்த ஸ்லைடை எக்ஸ்பிளைன் பண்ணி போனதுக்கப்புறம் என்னால அதுல தொடர்ந்து கவனிக்கவே முடியல. அந்த அளவுக்கு அவங்க சொன்ன கருத்து என்னை உலுக்கி விட்டது. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப முக்கியமான கருத்து அவங்க அன்னைக்கு சொன்ன வார்த்தை. இந்த அங்க நாங்க ஒரு ஒரு நான்லாம் பார்வையாளரா போய் உட்கார்ந்துருக்கேன். ஒரு 500-600 பேர் இருப்போம். நிறைய மருத்துவர்கள், நிறைய செவிலியர்கள், நிறைய நோயிலிருந்து மீண்டு வந்தாங்க. இது புற்றுநோய் மருத்துவமனை இல்லையா? சோ அதுல இருந்து மீண்டு வந்தவங்க, அதுக்காக சிகிச்சை எடுக்கிறவங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்து சொல்றாங்க, இந்த ஒரு தலைமுறை தான், நீங்க உட்கார்ந்துருக்கீங்களே, இந்த ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை அப்படின்னாங்க. அதாவது நீங்க 50 வயசு, நீங்க 65-70 வயசு வரைக்கும் இருந்து போயிருவீங்க. ஆனா இன்னைக்கு உங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் 15 வயசு 20 வயசுல இருக்கிற பிள்ளைங்க அவர்கள் 40 வயதில் இந்த ஏதாவது ஒரு நோய் கூட்டத்துல போய் சிக்காம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த வாழ்வியல் நோய்கள் கூடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. 35-40 வயதுல இன்றைய இளைய தலைமுறை எத்தனை பேர் சர்க்கரை நோயில சிக்கியிருக்காங்க, எத்தனை பேர் ரத்த கொதிப்புல சிக்கியிருக்காங்க. ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு சர்க்கரை நோயில் நுழைந்து ஒரு நண்பர் சரியாக மருத்துவம் செய்யாமல் போயிட்டாரு, சரியான சிகிச்சை எடுத்து கட்டுக்குள் வைக்காமல் போயிட்டா கிட்டத்தட்ட 15-20 வருஷங்களுக்குள்ள கண்டிப்பா அவருக்கு மாரடைப்போ புற்றுநோயோ வரக்கூடிய ஒரு சூழல் மிகப்பெரிய. அப்போ இன்னைக்கு வரக்கூடிய கரோனா இப்ப வந்துருச்சு, இன்னும் 2 மாசத்துல அது போயிரும், ப்ராப்ளம் இல்லை, அடுத்து கடந்துருவோம். ஆனால் வர இருக்கிற அடுத்த 10 வருடங்கள்ல இதே மாதிரியான தொற்று கூட்டங்கள் நிறைய தொடரலாம் என்று உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது. புதிய புதிய உயிரிகள் வரும். அப்போ ஒரு ஒரு உயிரி வரும்போதும் முதல்ல யாரை தாக்கும்? யாருக்கு சர்க்கரை வியாதி இருக்கு, யாருக்கு ரத்த கொதிப்பு இருக்கு. அப்ப இனி வரக்கூடிய காலங்கள்ல அடுத்த 20-30 வருஷத்துல சர்க்கரையை கட்டுப்படுத்தி வைத்திருப்பது நம்ம தலையாய கடமை. உடலை உறுதியாக வைத்துக் கொள்வது அப்படின்னா 30-35 வயசுக்கு மேல எனக்கு சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், இதய நோய் வரக்கூடாது. கல்லூரியில் படிக்கும் போது நீங்க கேட் எக்ஸாம் எழுதி எம்டெக் எழுத போறேன், இல்ல ஜிஆர்இ டோஃபல் எழுதி அமெரிக்காவுக்கு போக போறேன்னு எந்த அளவு முயற்சி எடுக்கிறீங்களோ அதே முயற்சி கல்லூரி காலத்தில் என் உடலை நான் உறுதியாக வைத்துக் கொள்வேன். இனிமேல் அது சாய்ஸ் இல்லை, அது மேண்டேட். நான் வந்து எந்த பணிக்கு சென்றாலும் இனி இருக்கு வரக்கூடிய காலங்கள்ல கடுமையான உழைப்புகள் அவசியப்படலாம்.